வணக்கம், நான் டாக்டர் மாதவி வைஷ், பாரத் ஹோமியோபதியிலிருந்து பேசுகிறேன். இன்று நாம் மீண்டும் ஒரு மிகவும் பொதுவான கேள்வியை பற்றி பேசப் போகிறோம். என் சொரியாசிஸ் நோயாளிகள் எனது ஒப்பிடியில் அடிக்கடி என்னிடம் கேட்கும் கேள்வி இது: எவ்வாறு நாம் எங்கள் தினசரி பழக்கங்களில் எந்தெந்த பழக்கங்களை சேர்க்க வேண்டும், அதனால் அவர்களுக்கு அறிகுறிகளில் நிவாரணம் கிடைக்கும்? அப்படி என்றால் நாம் எந்த ஐந்து பழக்கங்களை சொரியாசிஸ் நோயாளிகள் தங்கள் தினசரி வாழ்க்கையில் சேர்க்க வேண்டும் என்று பார்க்கலாம். இதனால் அவர்களுக்கு அறிகுறிகளில் சிறிதளவு நிவாரணம் கிடைக்கலாம். முதலில் நாம் மாய்ஸ்சரைசர் பற்றி பேசலாம். சொரியாசிஸ் நோயாளிகள் தங்கள் தோலை எப்போதும் ஈரமாக வைத்திருக்க வேண்டும். உலர்ச்சி காரணமாக நிலைமை மோசமாகும், அறிகுறிகள் அதிகமாகும், அதிக கூச்சல், எரிச்சல், அதிகமான தோல் உருகல் ஏற்படலாம். அதனால தோலை ஈரமாக வைத்திருக்க வேண்டும் என்பது மிகவும் முக்கியம். ரொம்ப தடிப்பான மணமில்லாத மாய்ஸ்சரைசரை பயன்படுத்துறது ரொம்ப அவசியம். ஒரு நோயாளியின் தோல் மிகவும் உலர்ந்ததாக இருந்தால் நாங்கள் ஆக்ளூசிவ் தெரபியையும் பயன்படுத்தலாம். இதில் ஒரு தடிப்பான மணமில்லாத மாய்ஸ்சரைசரை தோலில் தடவி பிளாஸ்டிக் ரேப்பால் மூட வேண்டும். இதனால் ஈரப்பதம் தோலில் பூட்டப்பட்டு தோல் நன்கு ஈரமாக இருக்கும். இரண்டாவது, நாம் குளிப்பது பற்றி பேசலாம். தூங்குவதற்கு முன் லூகேமியா வாட்டரில் குளிப்பது மிகவும் முக்கியமானதும் நிவாரணம் அளிக்கும் ஒரு நடைமுறையாகும். இதை உங்கள் தினசரி பழக்கத்தில் சேர்க்கலாம். கடுமையான வெந்நீரில் குளிக்க வேண்டாம் என்பதை நினைவில் வையுங்கள். லூகேமியா வாட்டர் சுடுசுடுப்பான நீராக இருக்க வேண்டும். அதில் எப்சம் உப்பு அல்லது டெட்சி உப்பு போன்றவற்றை சேர்த்தால் இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மூணாவது, நம்ம துணிகள் பத்தி பேசலாம். சொரியாசிஸ் நோயாளிகள் மூச்சு விடக்கூடிய துணிகளை பயன்படுத்த வேண்டும். உதாரணத்திற்கு பருத்தி, வூல் அல்லது செயற்கை துணிகளை சொரியாசிஸ் நோயாளிகள் பயன்படுத்தினால் அவர்களுக்கு எதிர்வினைகள் ஏற்படலாம். அவர்களுக்கு தோலில் எரிச்சல் ஏற்படலாம், அரிப்பு அதிகரிக்கலாம். எனவே மூச்சு விடக்கூடிய துணிகளை பயன்படுத்துங்கள். அடுத்து நான் மன அழுத்தம் பற்றி பேசுறேன். சொரியாசிஸ் நோயாளிகளுக்கு மன அழுத்தத்தை கட்டுப்படுத்துவது மிகவும் முக்கியம். ஏனெனில் மன அழுத்தம் சொரியாசிஸை பல மடங்கு அதிகரிக்க செய்யும். அவர்களின் அறிகுறிகள் அதிகரிக்கலாம். எனவே மன அழுத்தத்தை கட்டுப்படுத்துவது சொரியாசிஸ் நோயாளிகளுக்கு மிகவும் அவசியம். அதனால்தான் நான் பரிந்துரைக்கிறேன், தூங்குவதற்கு முன் ஆழமான மூச்சு பயிற்சி, மென்மையான யோகா, தியானம் மற்றும் மென்மையான இசை கேட்பது. இவை அனைத்தும் அவர்களின் மன அழுத்தத்தை குறைக்கும் மற்றும் இறுதியில் அவர்களின் அறிகுறிகளையும் சிறிது குறைக்கும் வகையில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கலாம். இறுதியாக நான் சொல்ல விரும்புவது, சொரியாசிஸ் நோயாளிகள் எப்போதும் தங்களது மருத்துவருடன் தொடர்பில் இருக்க வேண்டும், அவர்களின் பின்தொடர்பில் இருக்க வேண்டும் மற்றும் அவர்கள் வழங்கிய எந்த ஒரு மருந்துகளும் மற்றும் மருந்து கலந்த எண்ணெய்களும் தொடர்ந்து பயன்படுத்த வேண்டும். நீங்கள் அல்லது உங்களுக்கு தெரிந்த யாராவது சொரியாசிஸ் போன்ற நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் நீங்கள் எங்களை இந்தியா ஹோமியோபதி மருத்துவமனையில் தொடர்பு கொள்ளலாம். உங்கள் ஆன்லைன் ஆலோசனையை முன்பதிவு செய்யலாம். மேலும் உங்களுக்கு நிச்சயமாக நல்ல முடிவுகள் கிடைக்கும். நன்றி.